எப்படின்னு சொன்னால், இந்த மனிதனை போல ஒரு சுயநலம் பிடிச்சவன் வந்துட்டு யாருமே கிடையாது. இதை வீட்டில் வச்சு வழிபடும் போது அம்மா தாயே இறைவான்னு சொல்லி விழுந்து விழுந்து வழிபட்டிருப்பாங்க, மண்டாடி இருப்பாங்க. இந்த படத்துக்கெல்லாம் என்ன குறை இருக்கு? ஒரு குறையுமே இல்லை. அழகான புது படம். இது பாருங்க, புதிதாக இருக்கு. ருத்ராட்ச மாலை போட்ட மாதிரி அப்படி கொண்டு வீசி வீசி செஞ்சிருக்காங்க. சரியா? ஓம் நம சிவாய. அனைத்து விநாயகர்கள் உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒரு பயணம் ஒன்று வந்திருந்தேன். வந்த ஒரு பாதையில் வீதியோரமாக ஒரு ஆலயம் ஒன்று, சின்ன ஒரு ஆலயம் இருக்குது. அப்போ இந்த ஆலயத்துக்கு முன்பு ஒரு மரத்துக்குள்ள பார்த்தோம்னு சொன்னால் ஏராளமான படங்கள் கிடக்கு. சாமி படம் இங்கே பாருங்க, இப்படி கிடக்குன்னு சொல்லி ஏராளமான சாமி படங்கள் கிடக்கு. இந்த சாமி படமெல்லாம் வந்துட்டு எப்படி வரப்பட்ட சாமி படம்னு சொன்னால், பல ஆலயத்தில் இருக்கக்கூடிய பல முட்டாள்தனமான பூசகர் என்ற பேரில் இருக்கக்கூடிய பலர் வந்து மக்களை ஏமாற்றி செய்யக்கூடிய வேலை தான் இதுன்னு சொன்னால், இந்த சாமி படத்தை வச்சு வீட்டில் வழிபடாதீங்க, இப்படி கையோடு இருக்கிற சாமி படத்தை வச்சு வழிபடாதீங்க, அப்படி ரூபத்தோடு நிற்கிறத வழிபடாதீங்க என்று சொல்லி அவர்களால் சொல்லப்படுற கட்டுக்கதைகளை நம்பிக்கொண்டு தான் இந்த மக்கள் வந்து இந்த தனமான வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்கு. எப்படின்னு சொன்னால், இந்த மனிதனை போல ஒரு சுயநலம் பிடிச்சவன் வந்துட்டு யாருமே கிடையாது. இதை வீட்டில் வச்சு வழிபடும் போது அம்மா தாயே இறைவான்னு சொல்லி விழுந்து விழுந்து வழிபட்டிருப்பாங்க, மண்டாடி இருப்பாங்க. ஆனால் இப்போது அது எவ்வளோ ஒரு நபர் சொல்லக்கூடிய அந்த கதையை நம்பிக்கொண்டு வீட்டில் வச்சு ஒரு தூசி கூட படாமல் பராமரித்து வழிபட்ட ஒரு படங்களை சாமியாக ஒரு இறைய இப்போ வீதியில் கொண்டு வீசி வீசி செல்லக்கூடிய மனத்தன்மை வந்து இந்த மனிதர்களுக்கு தான் இப்படி மனத்தன்மையாக இருக்குது. இது எப்படியெல்லாம் இது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களாகவே சிந்திச்சு செய்கிறது கிடையாது. இது எல்லாம் போலியாகவும் பித்தலாட்டம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய பல பூசகர்கள், குருக்கள்மார்கள் சொல்லக்கூடிய கதைகளை நம்பிக்கொண்டு தான் மக்கள் எல்லாம் இப்படி செஞ்சு கொண்டிருக்கு. அதெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நான், தாயே என்ற பெயரில் வந்துட்டு நீங்கள் எந்த சிலையோ சரி எந்த வடிவத்தையோ சரி வழிபட்டீங்கன்னா தாய் தான். பேய் என்ற ரீதியாக வழிபட்டீங்கன்னா பேய் தான். அதனால் மனசால வழிபடுங்க. இப்படியான ஒரு கேவலங்கட்ட செயல்களை செய்யாதீங்க. இதுக்கு பிறகு இந்த படங்களை பாருங்க. இந்த படங்களுக்கெல்லாம் என்ன குறை? நீ பாருங்க, சில சொல்லலாம் வந்து இல்லை பழைய படத்தை வீசி செஞ்சுருக்காங்க சொல்லலாம். இங்கே பாருங்க, ஆனால் தூக்காரம் பாருங்க. இந்த படத்துக்கெல்லாம் என்ன குறை இருக்கு? ஒரு குறையுமே இல்லை. அழகான புது படம். இது பாருங்க, புதிதாக இருக்கு. ருத்ராட்ச மாலை போட்ட மாதிரி அப்படி கொண்டு வீசி வீசி செஞ்சுருக்காங்க. சரியா? இது மாதிரி ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான ஏராளமான படங்கள், புது படங்கள் தான், பழைய படங்கள் கிடையாது. இங்க பாருங்க, புதுசுதான். இப்படித்தான் மக்கள்லாம் வீசி சென்று இருக்காங்க. இதுல அப்படி ஓவியமான படங்களை வச்சு உங்களை வழிபடுறதுக்கு முடியாதுன்னு சொன்னால் அப்படி வாங்காதீங்க. ஒன்று ரெண்டு கிடையாது. இங்க பாருங்க எவ்வளவு குமிச்சு கிடக்குன்னு சொல்லி. இது மாதிரி நான் முன்னாடி ஒரு கோயில் பார்த்து வந்தேன், அங்கேயும் போட்டிருக்காங்க.
ஏன் இந்த பாவமான செயலை செய்கிறீர்? இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு சில படங்களை வந்துட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வரதாக இருக்கிறேன். நான் ஹோட்டலாக வந்திருந்தேன், அதனால் எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது. முடிச்ச அளவுக்கு ஒரு சில படங்களை வீட்டுக்கு கொண்டு வரதுக்கும் என்ன வந்துட்டு அவங்களும் வந்துட்டு அவங்களும் ஒரு சில படங்களை அவங்க வீட்டுக்கு கொண்டு வர இருக்கிறாங்க. பாருங்க, இதுக்கெல்லாம் என்ன குறை இதுக்கெல்லாம்? எவ்வளோ அழகாக இருக்காரு முருகன். ஆ?